இப்போ நம்ம இருக்கிறது வந்து பட்டுக்கோட்டை வட்டத்தில் இருக்க திருச்சிற்றம்பலம், அங்கே இருக்க புராதன வனேஸ்வரர் கோயிலில் இருக்கோம். இப்போ இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா கல்வெட்டுகள் நம்மளால் பார்க்க முடியும். அதில் இப்போ ஒரு கல்வெட்டு நம்ம இங்கே பார்த்தது. இதில் வந்து என்னென்னா திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவர்க்கு ஆண்டுன்னு வருது. அந்த சைடு ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே ரெக்கார்டட். வளநாட்டு புன்றில் கூற்றம் அப்படிங்கிறது வருது. புன்றில் கூற்றத்து, இந்த புன்றில் கூற்றம் அப்படிங்கிறது வந்து சோழா பீரியட்ல வந்து எப்படின்னா நாடு, வளநாடு, கூற்றம் அந்த மாதிரி பிரிப்பாங்க. ஸோ அதில் இதில் வந்து ஒரு வளநாடு வந்திருக்காங்க. அந்த வளநாடு வந்து இங்கே டேமேஜ் ஆகிட்டு இங்கே இருக்க இன்ஸ்கிரிப்ஷன், இந்த கோயிலில் இருக்க இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து நிலதானம் கொடுத்தது அந்த மாதிரியான செய்திகளை தான் நமக்கு சொல்லுது.
இதோட ஆர்கிடெக்சரை பற்றி ஏதாவது சொல்லணுமா?
ஏர்லி பாண்டியோட ஆர்கிடெக்சரும் சோழ ஆர்கிடெக்சரும் மிக்ஸ் ஆகிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொடுங்குன்னு சொல்லுவோம். அந்த போர்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேப் தான் இருக்கும். அவ்வளோ இது அழகாக கார்வ் பண்ணி பண்ணியிருப்பாங்க அவங்க.
எத்தனை வருஷம் இருக்கும் இந்த கோயில் கட்டி?
ஆத்தென்டிகேட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு இந்த கோயில் கட்டி. அதாவது எப்படி சொல்கிறேன்னா இங்கே கிடைக்கிற வரகுண பாண்டியன், இரண்டாம் வரகுண பாண்டியனோட கல்வெட்டு ஒன்று உள்ளே இருக்கு தூணில். ஆனால் அது வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த கல்வெட்டு தான் நம்ம கிடைக்கிறதுல ஏர்லியான கல்வெட்டு. இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரகுண பாண்டியனோட பீரியட் என்ன அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி எட்டு.
ஓகே.
ஸோ அதுதான் இங்கே கிடைக்கிற முதல் கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல வந்து இந்த ஊரோட பேர் வந்து திருச்சிற்றேமம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
நம்ம டெல்டா ஏரியாவில் இந்த மாதிரி எத்தனை கோயில்லாம் இருக்குது?
நம்ம டெல்டா ஏரியாவில் தஞ்சாவூருக்கு அந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம், பாபநாசம், கும்பகோணம் அந்த சைடு போயிட்டோம்னா கோயில்களுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் அதே நம்ம இந்த சைடு, நம்ம பட்டுக்கோட்டை, பேராவூரணி இந்த சைடு வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து அந்த அளவுக்கு நமக்கு பெரிய கோயில்கள் கிடையாது. பட்டுக்கோட்டை எடுத்தோம்னா இப்போ கோட்டை சிவன் கோயிலை சொல்லலாம், பழமையான கோயில். இப்போ திருச்சிற்றம்பலம் சொல்லலாம். இப்போ பேராவூரணி எடுத்தால் பின்னவாசல் சிவன் கோயில், விளங்குளம் சிவன் கோயில், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கோயில்கள் தான் நம்ம சைடு இருக்குது. மற்ற எல்லாமே அந்த சைடு தான் அதிக அளவில் இருக்குது. ஆனால் இந்த கோயிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட தஞ்சை பெரிய கோயிலை விட இது பழசு.
ஓகே.
அதுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில் இது.
நம்ம டெல்டா ஜோனில் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கவர் பண்ண போகிறோம். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி வந்து பழமையான விஷயங்கள் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம ஊர் பெருமையை நாம் பேசாமல் வேறு யார் பேசுகிறது? ரைட் தானே?
கண்டிப்பாக நம்ம ஊர் பெருமையை நம்ம தான் பேசணும்.